முறிகண்டி பகுதியில் விபத்து, ராணுவ வீரர் ஸ்தலத்திலேயே பலி. யாழில் 4000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட தேங்காய். வேலை பறிபோகும் நிலை, அரச ஊழியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. போலி ஆவணங்களுடன் மோட்டார் சைக்கிள்கள் விற்பனை. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முறிகண்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ராணுவ வீரர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை 6 மணியளவில் முறிகண்டி வசந்த நகர் சந்தியின் ஏனையின் வீதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பார ஊர்தியை அதே திசையில் பயணித்த ராணுவ கெப் வாகனம் முந்தி செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த கெப் வாகனம் திடீரென இயங்காமல் நின்றுள்ளதோடு எதிரே வந்த வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிவிடும் என அச்சத்தில் விபத்தை தடுக்கும் நோக்குடன் சாரதி பார ஊர்தியை செலுத்த முற்பட்டுள்ளார். இந்த நிலையில் கெப் வாகனத்தில் பார ஊர்தி மோதியதில் அதில் பயணித்த 2 ராணுவ வீரர்கள் வீதியில் விழுந்துள்ளனர். இதில் ஒருவர் மேல் பார ஊர்தி ஏறியதில் குறித்த ராணுவ வீரர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் தேங்காய் ஒன்று 4000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. யாழில் இளைஞர்கள் வருடாந்தம் நடத்தும் போர் தேங்காய் போட்டிக்காக பயன்படுத்தும் தேங்காய்கள் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இதன்போது ஒரு தேங்காய் 4000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சங்கானை இந்து இளைஞர் அமைப்பினால் இந்த போர் தேங்காய் ஏல விற்பனை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது போர் தேங்காய் போட்டிக்கு பயன்படுத்தக்கூடிய வைரமான தேங்காய்கள் தெரிவு செய்யப்பட்டு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட ஏனைய அனைத்து தேங்காய்களும் 1000 ரூபாவிற்கும் அதிகமான ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டதோடு அதில் ஒரு தேங்காய் 4000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த தேங்காயை பல போட்டியாளர்கள் பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பாரம்பரிய போர் தேங்காய் விளையாட்டை பேணி பாதுகாக்கும் நோக்கில் சங்கானை இளைஞர் அமைப்பு இந்த போட்டியை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சில அரசு அதிகாரிகள் வேண்டுமென்றே காலதாமதமாக வேலை செய்கின்றனர். வேலை செய்ய முடியாதவர்களை நீக்கிவிட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்களை பணியில் இணைத்துக் கொள்ள சொல்கின்றேன் என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். கம்பஹா மாநகர சபையில் எழுந்துள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கம்பஹா மாநகர சபையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், அரசு அதிகாரிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசாங்கம் மாறப்போகின்றது என்று. இல்லை, அரசாங்கம் அப்படியே இருக்கும். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் மட்டுமே நடக்கும். சில அரசு அதிகாரிகளின் தவறான முடிவுகளினால் அரசாங்கமும் மக்களும் பாரிய நட்டத்தை எதிர்கொள்கின்றனர். அதிகாரிகள் செய்யும் இவ்வாறான தவறுகளினால் இறுதியில் மக்களால் குற்றம் சுமத்தப்படுவது அரசியல்வாதிகள் தான். சில அரசு நிறுவனங்களில் அதிகாரிகளின் அதிகாரத்துவம் காரணமாக அபிவிருத்தி திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக கம்பகாவில் கடந்த 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பராமரிப்பு பணிகள் இன்று வரை முடிக்கப்படவில்லை. சில அரசு நிறுவனங்களுக்குள் அரசியல்வாதிகள் நுழைய முடியாது என்ற கருத்து நிலவுகின்றது. அப்படி செய்ய முடியாது. ஏனெனில் ஒரு அரசியல்வாதி இந்த நாட்டின் குடிமகன். இன்றைய உள்ளூராட்சி நிறுவனங்களில் அரசியல் அதிகாரம் இல்லை. எனவே அதிகாரத்துவம் உருவாக்கப்பட்டு வேலை செய்வதில்லை. பணத்தின் பின்னால் மட்டும்தான் ஓடுகிறார்கள். அரசியல் அதிகாரம் பொதுமக்களின் சார்பாக பேசியது இன்று நடக்கவில்லை.
நாங்கள் ஒரு அமைப்பை உருவாக்கியுள்ளோம். மேலும் இந்த அமைப்பை விரிவுபடுத்தி திட்டங்களை விரைவாக முடிக்க வேண்டும் என்பதே எங்கள் எதிர்பார்ப்பாகும் என தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட உதிரி பாகங்களை சேகரித்து மோட்டார் சைக்கிள்களை விற்பனை செய்யும் மோசடி கும்பல் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.